இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரு உரிமத்தை வைத்துக் கொண்டு 3 மதுபான கடைகள், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தை விரிவுபடுத்த எதிர்ப்பு, 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் 3 மணி நேரமாக மறியல். ஜிப்மர் கேம்பஸில் தொடரும் மின்வெட்டு, இயக்குனர் வீட்டை முற்றுகையிட்டு ஊழியர்கள் போராட்டம். புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராம பகுதியில் உள்ள கடற்கரையை ஒட்டி அமைக்கப்பட்ட தனியாருக்கு சொந்தமான பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தை விரிவுபடுத்த மீனவ பகுதி நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்டோர் 3 மணி நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ பகுதியில் உள்ள கடற்கரையோரம் தனியார் சார்பில் பாண்டி மெரினா என்ற பெயரில் உணவுக்கூடங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள், படகு சவாரி ஆகியவை அடங்கிய பொழுதுபோக்கு அமைந்துள்ளது. தற்போது இந்த மையத்தை விரிவுபடுத்த அரசு அனுமதித்த இடத்தையும் மீனவ கிராம மக்களுக்கான இடங்களை அந்த மையம் ஆக்கிரமித்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மீனவர்கள் தங்களது படகு மற்றும் வலைகளை வைப்பதற்கு இடமில்லாமல் உள்ளது. மேலும் தனியார் சார்பில் இயக்கப்படும் படகு சவாரியால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தனியார் பொழுதுபோக்கு மையம் அரசு நிர்ணயித்த இடத்தை விட அதிக இடம் ஆக்கிரமிப்பை எதிர்த்து அப்பகுதி மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் சோனாம்பாளையம் 4 முனை சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 3 மணி நேரமாக நடைபெற்ற மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து வாகன ஓட்டிகள் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோதியதால் போராட்டக்காரர்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த இளைஞர்களை போலீசார் அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து மீன்வளத்துறை இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் puducherry எல்லை பகுதியான கோரிமேட்டில் ஜிப்மர் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து மருத்துவர்கள் மற்றும் இதர பிரிவு ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு மருத்துவமனை வளாகத்திலேயே குடியிருப்பு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செவிலியர் மற்றும் குரூப் சிடி ஆகிய பிரிவு ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள குடியிருப்புகளில் கடந்த 6 மாத காலமாக விட்டு விட்டு மின்வெட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மருத்துவமனை ஊழியர்கள் பல முறை மருத்துவ நிர்வாகத்திடம் தெரிவித்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனிடையே இன்று ஊழியர்கள் குடியிருப்பில் மின்வெட்டு ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனை ஊழியர்கள் தங்களின் குடும்பத்துடன் அதே வளாகத்தில் உள்ள ஜிப்மர் இயக்குநர் மருத்துவர் ராகேஷ் அகர்வால் இல்லத்தின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இயக்குநர் தங்களை வந்து சந்தித்து உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும், மருத்துவர்கள் குடியிருப்புக்கு மட்டும் மின் விநியோகம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தங்களுக்கு விட்டு விட்டு மின்தடை செய்யப்படுவதை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த விவகாரம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் ஊழியர்களை சமாதானப்படுத்த முற்பட்டனர். ஆனால் அவர்கள் இயக்குனர் வந்து தங்களை சந்திக்கும் வரை போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை என தெரிவித்து தொடர் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த மருத்துவ கண்காணிப்பாளர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நாளை காலை இதற்கு உரிய தீர்வு கிடைக்கப்பெறும் என நம்பிக்கை தெரிவித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவமனை வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காத ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் வேலைவாய்ப்பு அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry இளைஞர்களுக்கு வேலை வழங்கி அவர்கள் வாழ்வை உயர்த்த வேண்டிய அரசும் அதற்காக இயங்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலகமும் வேலைவாய்ப்பை உருவாக்காமல் இளைஞர்களின் வாழ்வை வீணாக்குவதை கண்டித்தும், பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் கொண்டு வந்த பின்பும் பணிக்கு ஏற்ப ஊதிய நிர்ணயம் செய்து நடைமுறைப்படுத்தாத அரசை கண்டித்தும், தொழில் நிறுவனங்களில் தொழில் தகராறு ஏற்படும் போது தீர்த்து வைக்க வேண்டிய தொழிலாளர் துறை இணைக்க அதிகாரி வெங்கடேசன் தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் தொழிலாளர்களுக்கு எதிராகவும் செயல்படுவதை கண்டித்தும், puducherry பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனங்களில் உள்ளூர் இளைஞர்களுக்கு 90% வேலைவாய்ப்பு வழங்காததை கண்டித்தும், அமைப்பு சாரா தொழிலாளர் நலசங்கத்தை அமைப்பு சாரா நலவாரியமாக மாற்றிய பின்பும் நடைமுறைப்படுத்தாததை கண்டித்தும், ஆட்டோ தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க கோரியும் puducherry திமுக மற்றும் தொமுச சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் மற்றும் தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் வழுதாவூர் சாலையில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆளும் அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி துணைநிலை ஆளுநரிடம் புகார் மனு அளிக்க உள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்தார்.
தொழிற்சாலை
மேகதாது அணை கட்ட புதுச்சேரி காங்கிரஸ் எதிர்க்கிறது என்றும் மேகதாது அணை கட்டினால் காடு அழியும் என்று தெரிவித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஒரே மதுபான கடை உரிமம் வைத்துக் கொண்டு 3 மதுபான கடைகளை திறக்கின்றனர் என குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது இல்லத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியதாவது: இந்தியாவில் அருணாச்சல பிரதேசம் லடாக் பகுதியை ஆக்கிரமித்து வருவதாக காங்கிரஸ் தெரிவித்ததை பிரதமர் மோடி மறுத்தார். ஆனால் தமிழக ஆளுநர் ரவி தற்போது இந்தியாவில் 5500 கிலோமீட்டர் பரப்பை சீனா ஆக்கிரமித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் மோடி, ரவி யார் சொல்வது உண்மை என கேள்வி எழுகிறது எனவும், கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில் குறைந்துள்ள நிலையில் இந்தியாவில் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைக்க வேண்டும் என தெரிவித்தவர் கடந்த 2021 தேர்தல் அறிக்கையில் 10,000 பேரை நிரப்புவதாக அறிவித்த ரங்கசாமி தற்போது 600 இடங்கள் கூட நிரப்பவில்லை எனவும், பாண்டி மெரினாவில் டெண்டர் எடுத்த நபர்கள் விதிமீறி தொழில் செய்வதாக ஆதாரங்களுடன் துணைநிலை ஆளுநரிடம் புகார் தந்துள்ளேன். இக்கடிதம் பெற்றதற்காக ஆதாரம் இதுவரை ஆளுநர் அலுவலகத்தில் இருந்து வரவில்லை. ஆளுநர் நடுநிலையாக இருக்கிறாரா? துறை மூலமாக விசாரணை வைத்து டெண்டரை ரத்து செய்ய நடவடிக்கை எடுப்பாரா? இல்லை என்றால் ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக செயல்படுவாரா என்பது போக போகத்தான் தெரியும். பாண்டி மெரினா விதிமீறி சம்பாதிக்கிறார்கள், அரசு பணம் கொள்ளை போகிறது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி வேடிக்கை பார்க்கிறார். உரிய நடவடிக்கை எடுக்க துணைநிலை ஆளுநர் விசாரணை நடத்தி விதிமீறி இருந்தால் டெண்டரை ரத்து செய்ய வேண்டும். பாண்டி மெரினா தொடர்பாக ஆளுநர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றம் செல்வோம் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நகரப்பகுதியில் 4 சாலைகளிலேயே 50 பார்கள் உள்ளதாகவும், அது இல்லாமல் ரெஸ்டோ பார்கள் உள்ளன. காங்கிரஸ் ஆட்சியில் 400 பார்கள் இருந்தன, தற்போது 900 பார்கள் உள்ளதாகவும், லஞ்சம் பெற்று ரெஸ்டோ பார் அனுமதி தருகிறார்கள். ஒரு மதுபான உரிமம் வைத்துக் கொண்டு 3 கடைகள் நடத்துகிறார்கள். இதனை கண்காணிப்பதில்லை என தெரிவித்தவர், துணைநிலை ஆளுநர் தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்யவோ நிர்வாகத்தில் தலையிடவோ அதிகாரமில்லை. ஆனால் ஆலோசனைகள் தரலாம். முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு தெரியாமல் உத்தரவு போடக்கூடாது. மக்களால் தேர்வான அரசின் உத்தரவுகளை கோப்புகளை ஒப்புதல் தர வேண்டும். மேலும் மேகதாது அணை கட்ட புதுச்சேரி காங்கிரஸ் எதிர்ப்பதாகவும், மேகதாது கட்டினால் காடுகள் அழியும் என்று தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணித்த மாணவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியை சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட மாணவர்களை ஏற்றிக்கொண்டு ஆட்டோ நேற்றைய தினம் ஒன்று காமராசர் சாலையில் சென்று கொண்டிருந்தது. ஆட்டோவை பச்சையப்பன் என்பவர் ஓட்டி வந்தார். காமராஜர் சாலை வள்ளலார் சாலை சந்திப்பில் சிக்னல் அருகே வந்தபோது போதையில் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது ஆட்டோ மோதியது. இதில் ஆட்டோ கவிழ்ந்தது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் ஆட்டோவை நிமிர்த்தி அதில் இருந்த மாணவர்களை மீட்டனர். இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணித்த மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் உட்பட 5க்கும் மேற்பட்டோருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டன. இதனிடையே ஆட்டோ விபத்தில் சிக்கி கவிழும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் பல் மருத்துவ கிளினிக்கில் சிகிச்சை பெற நேரம் ஒதுக்குவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் பல் மருத்துவர் மற்றும் சிகிச்சை பெற வந்தவரின் உறவினர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கட்டி புரளும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கிருஷ்ணா நகரை சேர்ந்தவர் சுமன், பல் மருத்துவர். இவர் பாக்கமுடியான்பேட் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் பல் மருத்துவ கிளினிக் நடத்தி வருகிறார். இவரிடம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்த பரணி என்கிற பெண் வரவேற்பாளராக பணிபுரிகிறார். இந்த நிலையில் கோரிமேட்டை சேர்ந்த சுனந்தினி என்கிற பெண் கடந்த 4 மாதங்களுக்கு முன் சிகிச்சைக்கு வந்துள்ளார். அவருக்கு பல் வரிசை சரியில்லாததால் மருத்துவர் சுமனிடம் சிகிச்சை பெற்றார். அதன்படி 10 நாட்களுக்கு ஒருமுறை பரிசோதனைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் 4ஆம் தேதி சுனந்தினிக்கு சிகிச்சைக்கான முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் 5ஆம் தேதி இரவு சுனந்தினி முன்பதிவு செய்யாமல் திடீரென பரிசோதனைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வரவேற்பு அறையில் உள்ள ஊழியர் பரணி அவரை மறுநாள் வருமாறு கூறியுள்ளார். இதனையடுத்து 6ஆம் தேதி தனது வருங்கால கணவர் ஜோஷ்வா மற்றும் சகோதரர் அபிஷாக் ஆகியோருடன் கிளினிக்கிற்கு வந்த சுனந்தினி வரவேற்பாளர் பரணியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மருத்துவரிடம் கூறியதை அடுத்து வெளியே வந்த மருத்துவர் சுமன் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை அடுத்து ஜோஷ்வாவும் மருத்துவர் சுமனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு கட்டி புரண்டனர். இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகிய நிலையில் அக்காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தன்வந்திரி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி அரியாங்குப்பம் வசந்தராஜா பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகே செந்தில் பார்த்திபன் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ், செந்தில், ஆறுமுகம், பார்த்திபன், பன்னீர், முருகன், பரத், சபாபதி, அன்பு, செல்வம், வெங்கட், கோதண்டபாணி, இளைஞரணி ராசு, மகாராணி, ஜான்சிராணி மற்றும் அரியாங்குப்பம் பாரதிய ஜனதா கட்சி தொகுதி தலைவர் வசந்த் பிறந்தநாள் விழாவில் தொழிலதிபர் செந்தில் தலைமையில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு அரசு பள்ளிகளில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி செல்லிப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, திருவாண்டார்கோவில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி, மதகடிப்பட்டு பாளையம் உயர்நிலைப்பள்ளி, திருபுவனை உயர்நிலைப்பள்ளி, கழித்தீர்த்தால்குப்பம் உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ரெயின்கோட் மற்றும் சைக்கிள் வழங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்ற தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் பொருட்டு பொதுக்கூட்டம் மற்றும் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது சம்பந்தமாக வில்லியனூர் மேற்கு மாநில அமமுக தலைமை கழகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இணை செயலாளர் லாவண்யா, அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் தனவேல், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், மாநில கழக நிர்வாகிகள் அண்ணாமலை, சரளா, அமலா, சந்திரா, உமா, சண்முகம், பிரதாப் மற்றும் தொகுதி கழக செயலாளர்கள், கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். puducherry மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் சூரியன் அஸ்தமனமாகும் போது வானம் கருஞ்சிவப்பு நிறத்தில் காட்சியளித்தது. puducherry மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திராவில் உள்ள கிழக்கு கோதாவரி ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ளது. இதனிடையே ஆந்திராவில் பெய்த கனமழை காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏனாம் பிராந்தியத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை ஏனாம் பகுதியில் சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது வழக்கத்திற்கு மாறாக கருஞ்சிவப்பு நிறமாக வானம் காட்சியளித்தது. இதனை அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பார்த்து ரசித்தனர். மின்கட்டண வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வில்லியனூர் அண்ணா சிலை அருகே பரப்புரை போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் மின்கட்டண வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முன்னெடுக்கும் பரப்புரை மற்றும் தொடர் போராட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், திராவிட விடுதலை கழகம் லோக ஐயப்பன், மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு ஆசிர், puducherry மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், போல்ட் பஷீர் அகமது, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, puducherry இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம் பிராங்க்லின் பிரான்சுபா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டாக தலைமை தாங்கி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சியை கண்டித்தும் மின்கட்டண வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பரப்புரையில் ஈடுபட்டு பேசுகையில், அண்டை மாநிலங்களை விட புதுச்சேரி மக்கள் 500 யூனிட்டுக்கு 965 கூடுதலாக செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் இந்த மின்கட்டண வரி கொடுமையை கடந்த ஜூன் மாத தேதியிலிருந்து செலுத்த சொல்வது சட்ட விரோதம். இது நுகர்வோர் சட்டங்களுக்கு எதிரானது. இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மின் நுகர்வோர் மின்சாரம் பயன்படுத்தாமல் இருந்தாலும் கூடுதல் கட்டணம், அடிப்படை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது தமிழகத்தில் இல்லாத அநியாயம். இது மக்களின் அடிப்படை வாழ்வாதார உரிமைக்கு எதிரானதாகவும் சட்டவிரோதமாக உள்ளது. எனவே இதை திரும்ப பெற வலியுறுத்தி ஆளும் NR Congress BJP கூட்டணி அரசை கண்டித்து தொடர் பரப்புரை மக்கள் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான சமூக இயக்கங்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரு உரிமத்தை வைத்துக் கொண்டு 3 மதுபான கடைகள், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தை விரிவுபடுத்த எதிர்ப்பு, 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் 3 மணி நேரமாக மறியல். ஜிப்மர் கேம்பஸில் தொடரும் மின்வெட்டு, இயக்குனர் வீட்டை முற்றுகையிட்டு ஊழியர்கள் போராட்டம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.